நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி மங்களம் தரும் மஞ்சளின் நன்மைகளை பார்ப்போம். மஞ்சள் termeric powder, இது முக அழகு மற்றும் சருமத்தை பாதுகாக்கவும் ஒரு மங்களமான ஒரு பொருளும் ஆகும். இந்த மஞ்சளானது கிருமி நாசினியாக பயன்படுகிறது. இதை சருமத்தில் பூசி குளிக்கும்போது சருமம் பளபளக்கும். மேலும் வியர்வை வாடை, துர்வாடையெல்லாம் உடம்பிலிருந்து நீக்குகிறது. மேலும் முகப்பருக்களுக்கு மிக சிறந்த ஒரு இது. மேலும் சருமத்தை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. சருமத்தை ஒளிரச் செய்யும், சருமத்தை கண்டிஷனராகவும் செய்யும். மேலும் அழுக்குகளை எல்லாம் வெளியேற்றுகிறது மஞ்சள். மஞ்சளை வேப்பிலை உடன் சேர்த்து அரைத்து அம்மை புண்களுக்கு போட்டால் அம்மை நோய்கள் சீக்கிரம் வந்து குணமாகும். மேலும் மஞ்சளை பூசி குளிப்பதால் ஒரு கிருமி நாசினியாக செயல்படுகிறது. மஞ்சளை தயிர் உடன் கலந்து பூசும்போது தோல் வியாதிகள் மறைகிறது. மேலும் மஞ்சளை எலுமிச்சப்பழம், தேன் இவற்றுடன் கலந்து சரும பாதுகாப்பிற்கு நாம் வந்து பயன்படுத்தலாம். மஞ்சளில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னா, கஸ்தூரி மஞ்சள் இருக்குது, விரலி மஞ்சள் இருக்குது, குண்டு மஞ்சள், கறி மஞ்சள் அப்படிலாம் இருக்குது. இந்த கறி மஞ்சளை தான் நம்ம சமையலுக்கு நிறம், மணம், சுவைக்கு பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் உடலுக்கு நன்மை அதிகமாக இருக்கிறது. இந்த மஞ்சள் வந்து செரிமான பிரச்சனை, தோல் பிரச்சனை, நோய் எதிர்ப்பு சக்தி, சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்தும் ஆற்றல், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஆற்றல், புற்றுநோயை தடுக்கும் ஆற்றல், மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல், அப்புறம் வீக்கத்தை குறைக்கும் ஆற்றல், ரத்தத்தை சுத்தப்படுத்துதல், காயங்களை வந்து குணப்படுத்துதல் ஆகிய அரிய பண்புகள் மஞ்சள்கிட்ட அதிகமாக இருக்குது. மேலும் மஞ்சள் வலி நிவாரணியாக செயல்படுகிறது. மஞ்சள் இயற்கையான வலி நிவாரணி. இது வந்து கீழ்வாதம் மற்றும் தசை வலி போன்ற வலிகளுக்கு சிகிச்சைக்கு பயன்படுகின்றது. மஞ்சள் அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் முகப்பரு, சரும வந்து அழற்சி மற்றும் பிற சரும பிரச்சனைகளுக்கு சிகிச்சைக்கும் உதவுகிறது. இந்த மஞ்சளில் குர்குமின் என்ற ஒரு நிறமி பொருள் உள்ளது. இதுதான் மஞ்சளுக்கு அந்த நிறமியை கொடுக்கின்றது. இந்த நிறமியானது அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. இந்த குர்பின் குர்குமின் வந்து வீக்கத்தை ஏற்படுத்தும் சைட்டோகின்களை வந்து தடுப்பதன் மூலம் சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இதனால் கீழ்வாதம், புற்றுநோய் மற்றும் இதய நோய் போன்ற தொடர்புடைய நோய்களும் ஆபாயத்தை எல்லாம் குறைக்கிறது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இந்த குர்குமின் வந்து அந்த செல்களையெல்லாம், புற்றுநோய் செல்களெல்லாம் தடுக்கும் ஆற்றல் வந்து உள்ளது. மேலும் இதன் வயதான தோற்றத்தையும் தடுக்கின்றது. இது வந்து மூளை ஆற்றலை வந்து அதிகரிக்கிறது மஞ்சள். எப்படின்னா, இந்த குர்குமின் வந்து அல்சைமர் என்ற மறதி வியாதிகளை எல்லாம் தடுக்கிறது மற்றும் பிற நரம்பியல் நோய்களையும் வந்து தடுத்து மூளையை பாதுகாப்பாக வச்சுருக்குது. மேலும் செரிமான ஆரோக்கியத்தில் மஞ்சளில் அதிகமாக இருக்குது. எப்படின்னா, மஞ்சள் செரிமானத்தை மேம்படுத்தவும், வயிற்று வந்து வயிற்றுப்போக்கு, வயிறு வீக்கம், அந்த கல்லீரலெல்லாம் ச சரிப்படுத்துது. சாண்டிஸ் போன்ற அந்த நோய்களெல்லாம் வந்து மஞ்சள் வந்து குணப்படுத்துது.
அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி மஞ்சளில் அதிகமாக இருக்குது. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தைலாம் வந்து வலுப்படுத்தி தொற்று நோய்களுக்கு எதிராக போராடுகிறது. மேலும் மஞ்சளில் எப்படிலாம் சாப்பிட்லாம் அப்படின்னா பல்வேறு வழிகளில் உணவுகளில் எடுத்துக்கலாம் மஞ்சளை. எப்படி அப்படின்னா மஞ்சள் பாலாக சாப்பிடலாம். நம்ம மஞ்சளில் போட்டு பாலில் பசும்பாலில் சர்க்கரை ஏலக்காய் சேர்த்து தயாரித்து இரவில் சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும். அந்த மூளைக்கு வந்து ஒரு அமைதி அடைய நல்ல தூக்கத்துக்கு இந்த மஞ்சள் பால் சாப்பிட்லாம். மேலும் மஞ்சள் தண்ணீரை வச்சு குடிக்கலாம். மஞ்சளில் சுடு தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து அதை ஆற வைத்து சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு வயிற்று தொந்தரவுகள்லாம் போக்குது. மேலும் மஞ்சள் சாதம் அரிசியுடன் சேர்த்து மஞ்சள் சாதம் தயாரிக்கலாம். இவ்வாறு மஞ்சள் வந்து பயன்கள் அதிகமாக இருக்குது. இந்த மஞ்சளை வந்து கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் பெண்கள்லாம் குறைவாக சாப்பிட்ணும், அதிக அளவு சாப்பிடக்கூடாது. மேலும் இது வந்து முகப்பருக்களையெல்லாம் இதை வந்து சரி பண்ணும். தோல் பிரச்சனைகளுக்கு மஞ்சள் ரொம்ப நல்லது. இது தோலில் உள்ள முக எல்லா அதாவது சொறி சிரங்கு படைகள் இதுக்கெலாம் வந்து மஞ்சளை வந்து வேப்பிலையோடு அரைச்சி போடலாம். எலுமிச்சம்பழம் மற்றும் எல்லா இதனையும் செய்யலாம். எனவே மஞ்சளோட பயன் மஞ்சளை நம்ம வந்து அன்றாடம் பயன்படுத்தி நன்மை பெறணும். அதெல்லாம் உணவில் சேர்த்துக்கலாம், தோல் வியாதிகளுக்கு சேர்த்துக்கலாம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.